குலத்தை நான் வேண்டேன், குடிப்பிறப்பை நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. குலத்தை நான் வேண்டேன், குடிப்பிறப்பை நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. ஊர் வேண்டாம் உறவும் வேண்டாம், உண்மை பொருள் எதுவும் வேண்டாம், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. பேர் வேண்டாம் புகழும் வேண்டாம், பேரும் புகழ் ஏதும் வேண்டாம், உன் திருவருள் மட்டும் போதுமையா. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. பிறப்பும் வேண்டாம் இறப்பும் வேண்டாம், பிறந்து பின்பு இறப்பும் வேண்டாம், உன் திருவருள் மட்டும் போதுமையா. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. இன்பத்தை நான் வேண்டேன், துன்பத்தை நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. ஏற்றத்தை நான் வேண்டேன், இரக்கத்தை நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் கந்தா வேலா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. ஆசையை நான் வேண்டேன், அழிவையும் நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. வண்ணத்தை நான் வேண்டேன், வர்ணத்தை நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா.
பற்றை நான் வேண்டேன் பாசத்தை நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் கந்தா குமரா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. பொன்னை நான் வேண்டேன் பொருளை நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. உண்மையை நான் வேண்டேன் பொய்மையும் நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. செல்வத்தை நான் வேண்டேன் செருக்கையும் நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. அகந்தையை நான் வேண்டேன் அகங்காரத்தை நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. அறிவை நான் வேண்டேன் துறவை நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. உணவை நான் வேண்டேன் உடையையும் நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. உண்டியை நான் வேண்டேன் உறையுளை நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் கந்தா குமரா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. புகழை நான் வேண்டேன் பழியை நான் வேண்டேன் உன் திருவருளை மட்டும் தாருமையா. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. பாவத்தை நான் வேண்டேன் புண்ணியத்தை நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் கந்தா குமரா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா.
ஆசையை நான் வேண்டேன், ஆணவத்தை நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. உடலை நான் வேண்டேன், என் உயிரையும் நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. பிணியை நான் வேண்டேன், பணியையும் நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் கந்தா குமரா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. துன்பம் நான் வேண்டேன், துயரமும் நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் கந்தா வேலா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. தலைக்கணம் நான் வேண்டேன், தன்னடக்கம் நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. கஞ்சத்தனம் நான் வேண்டேன், கருமித்தனமும் நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. செல்வத்தை நான் வேண்டேன், செருக்கினை நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. வளமையை நான் வேண்டேன், வறுமையை நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. இளமையை நான் வேண்டேன், முதுமையும் நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா.
களிப்பை நான் வேண்டேன் கண்ணீரை நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் கந்தா வேலா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. தொடக்கமும் நான் வேண்டேன் முடிவையும் நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. மானத்தை நான் வேண்டேன் மரியாதை நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. என்னும் நான் வேண்டேன் எழுத்தும் நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. சொல்லை நான் வேண்டேன் செயலையும் நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. போட்டியை நான் வேண்டேன் பொறாமையும் நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. போற்றுதல் நான் வேண்டேன் தூற்றுதல் நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. சோம்பலை நான் வேண்டேன் சுறுசுறுப்பை நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. ஓய்வை நான் வேண்டேன் உழைப்பையும் நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா. பகையை நான் வேண்டேன் நட்பையும் நான் வேண்டேன் உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்று கொள்ளுமையா.
உணவை நான் வேண்டேன், உறக்கமும் நான் வேண்டேன், உன்னருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. மலர்ச்சியை நான் வேண்டேன், தளர்ச்சியை நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. சோலையை நான் வேண்டேன், வனத்தையும் நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. கடலையும் நான் வேண்டேன், மலையும் நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. நாற்றத்தை நான் வேண்டேன், நறுமணத்தை நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. வாழ்க்கையை நான் வேண்டேன், வளர்ச்சியும் நான் வேண்டேன், உன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா. கொண்டு வந்தது ஏதும் இல்லையே, கொண்டு போவதேதும் இல்லையே என்றறிந்து உன்னன் திருவருளை வேண்டி நின்றேனே. என் முருகா முருகா உன்னருளால் ஏற்றுக்கொள்ளுமையா.